ஆக்சுவலி இவங்களோட பலம் உங்களுக்கு தெரிய தெரியும். வந்து இந்த டைமில் போய் நீ நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, உனக்கு இதெல்லாம் இவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்குது, நீ இவ்வளோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, குருவும் பார்க்குறாரு, சனியும் அங்கே இருக்காரு, கூடவே வந்துட்டு ராகு இருக்காரு. அப்போ எதுலேயுமே பிரம்மாண்டம். சில பேருக்கு வந்து பொருள் ரீதியாக அவமானம் அசிங்கமாக இருந்திருக்கும், ஏமாற்றங்கள் வந்திருக்கும். இவங்க அறியாமே பாருங்க, இவங்க வீட்டுக்கிட்ட எங்கேயாவது ஒரு இடத்துல விநாயகர் கோயில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு சிவன் கோயில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கு வழிபட்டுட்டு சிகப்பு தண்ணியில வந்துட்டு உங்களுக்கு கல்யாண விஷயமே சரி, கல்யாணம் நடக்காதவங்களுக்குமே சரி, தாமத திருமணம் ரொம்ப நாளாக கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா,
மேம் போதும் அடிச்சது, இதுக்கு மேல முடியாது, வாங்குறதுக்கு அடியே இல்ல, உடம்புல இடமே இல்ல, இதுக்கு மேல எதுவுமே வாங்குறதுக்கு அடி இல்லாத அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறேன்னு சொல்ற ராசி தான் கும்பராசி. அவங்களுக்கு நம்மளுடைய தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்ன மாதிரியான ராசி பலன்கள் இருக்கும் மேம்?
கும்பராசி எடுத்துட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு காலப்புஸ்தகம் பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ லாபத்துல தான் உங்களுக்கு வந்துட்டு இப்போ ராகு வராரு. ராகு வந்து இடம்பெயர்ச்சி ஆறுது அப்படிங்கும்போது ராகு இங்கே வராரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து காலப்புஸ்தகத்தின் பதினொன்றாம் இடம் போது இங்கே வந்து சனி தான் ஆட்சி அதிபதியாகவும் வராரு. அப்போ தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது சனி தான் நமக்கு வந்து உழைப்பாளி. அந்த அளவுக்கு அந்த கிரகமே அங்கே இருக்கும்போது இன்னும் ஒரு நல்ல மாற்றமும் ஏற்றத்தை தரப்போகுது. குரு குரு பார்த்தீங்க அப்படின்னா டிரான்சிஸ்ட் ஆகுறது மிதுனத்துக்கு டிரான்சிஸ்ட் ஆகுது. அப்போ அதனுடைய பார்வை பலம் பெற போது குருவும் பார்க்குறாரு, சனியும் அங்கே இருக்காரு, கூடவே வந்துட்டு ராகு இருக்காரு. அப்போ எதுலேயுமே பிரம்மாண்டம். இப்போ இவ்வளோ நாள் இவங்களுக்கான அங்கீகாரம் எதுவுமே கிடைச்சிருக்காதுங்க. நிறைய அவமானம் அசிங்கப்பட்டிருப்பாங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க.
அவமானம்.
ஒன்று பொருள் ரீதியாக, சில பேருக்கு வந்து பொருள் ரீதியாக அவமானம் அசிங்கமாக இருந்திருக்கும், ஏமாற்றங்கள் வந்திருக்கும், மனவேதனைகள் நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க, முக்கிய உறவுகளில் வந்து இழப்புகள் நிறைய நடந்திருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. இப்போ இந்த ஒரு ரெண்டரை வருஷமா ரொம்ப படாத, ஏன்னா சனி வந்து ஜென்மத்துக்கே வந்தது இல்லையா, அந்த ஜென்மத்தில் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்களை கொடுத்துட்டு போயிருக்கும்.
ம், ம்.
சப்போஸ் வீட்டில் வந்து யாராவது ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அது அவங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்த்தக்கூடிய கொண்டு போகக்கூடிய நிலையாக இருந்திருக்கும். இவ்வளோ நாள் அவங்களுக்கு ஒரு பக்க பலமாக ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அந்த ஒரு இழப்பு அவங்களால ஈடுகட்டவே முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அந்த இழப்பு என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க கூட பக்கபலமாக இருக்க மாதிரியான அவங்களுக்கு உத்வேகத்தில் வந்து அடுத்த கட்டமாக உத்தியோகத்தில் உத்வேகமாக நிற்பாங்கன்னு சொல்லலாம்.
ம், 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 ம்.
அந்த அளவுக்கு ஒரு நிலை இருக்கும். இதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு வந்து ரொம்ப பரிச்சயப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா சுயம் அடையாளம்னு வாங்க இல்லையா, அந்த சுய அடையாளத்தை இவங்க உருவாக்குவாங்க.
ஆமா.
இந்த டைம் பீரியட் இவ்வளோ வருஷமும் வந்து ஜென்மத்தில் சனி வந்தப்போ கூட இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருந்தது, ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும், எல்லாம் இருந்திருக்கும், பேலன்ஸ்டாக இருந்தது.
இந்த வருடம். ம்.
நல்லது கெட்டது ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருந்தது.
ம். ம்.
பட் வந்து இந்த டைமில் போய் நீ நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, உனக்கு இதெல்லாம் இவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்குது, நீ இவ்வளோ பண்ணிட்டு இருக்க அப்படின்னா எனக்கு என்னப்பா தெரியும், நான் ஒன்றுமே தெரில, நான் இப்படி என்ன சொல்லிட்டு இருக்கேன்னு வாங்க. ஆக்சுவலி இவங்களோட பலம் அவங்களுக்கு தெரிய தெரியாது அந்த அளவுக்கு அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும், ரகசியங்கள் நிறைய பூட்டப்பட்ட ஒரு இடம்னே சொல்லலாம்.
தெரியாது.
ஏன்னா கும்பம் தான் இங்கே வந்து உங்களுக்கு இதுவாக இருக்குது.
ம், ம், ம். ம்.
அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் கற்றுத்தே கற்றுக்கிட்டே இருந்திருப்பாங்க, சேகரித்து வைக்கக்கூடிய நிலைகள் இருக்கும்.
ம், ம்.
ஃபினான்ஷியலாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் கால்குலேட்டிவ் மைண்டடாக இருப்பாங்க.
ம்.
ஃபேமிலி லைஃப்னு வரும்போது மட்டும் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னா தான் லைஃப் பார்ட்னரோட ஒரு நல்ல ஒரு இணக்கமான உறவு அப்படிங்கிறத இவங்க பார்த்துக்கிறது நல்லது.
கனெக்ட் இருக்கும்.
இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எதிரும் புதிருமா இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் என்ன தெரியுங்களா, வெளியில் பார்க்கும்போது இந்த கீரி பாம்பு மாதிரி சண்டை போட்டுப்பாங்க. இது சம்திங் இது ஒரு படம் கூட பார்த்துருப்போம். பார்க்குறதுக்கு வெளியில் எதிரியா இருப்பாங்க, ஆனால் அவங்க கூட நல்ல ஒரு ரேம்போ இருக்கும், பாண்ட், ஒரு கணவன் மனைவி உறவுன்றது அந்யோன்யம்ன்றது இருக்கும்.
பாண்ட் இருக்கும்.
ஆனால் வெளியில் பார்க்கும்போது எதிரும் புதிருமா ஜாடிக்கேற்ற மூடியவங்கள தான் இருப்பாங்க.
ஆமா.
அந்த மாதிரியான ஒரு கனெக்ட் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஆல்ரெடி இவங்க எப்பவுமே வந்துட்டு பணம் இல்லைனாலும் சரி எதுலையாவது ஒன்றில் கொஞ்சம் போட்டு வைக்கணுங்கிற நிலை இருக்கும். இப்போ இன்னும் அதை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும்.
ம். அதிகப்படுத்தி இருப்பாங்க. சூப்பர். ஸோ இந்த வருஷம் வந்து நீங்க சொன்னதுல வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா பெஸ்ட்டாவே சொல்லியிருக்கீங்க கும்பராசி நேயர்களுக்கு. இவங்க வந்து என்ன மாதிரியான கடவுள் வழிபாடு பண்ணணும்னா, இன்னுமே பெட்டரா இவங்களோட எக்கனாமிக்கலா ஸ்ட்ராங் ஆக முடியும்?
நிச்சயமா மேம், இந்த வருஷத்துல இவங்களுமே ஒரு இடமாற்றம் சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்கு.
ம்.
நிறைய பாடங்கள் அப்படின்றதையுமே ஒரு இன்னைக்கு ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னா அதில் என்ன கற்றுக்கிட்டேன்றது மாதிரியான ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ம்.
இப்போ இவங்களுடைய ப்ரொமோஷன் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
கண்டிப்பாக இவங்களுடைய லெவல் வந்து இருக்க கிடத்தை விட அதிக கட்ட ப்ரொமோஷன் மாதிரி தான் போக போகுது. இவங்களோட லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது இவங்களோட இன்கமும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அப்போ அந்த மணி ஹேண்ட்லிங்கிற விஷயத்துல இவங்க கவனத்தை செலுத்துறது நல்லது. அப்போ பொதுவாகவே வந்துட்டு கும்பராசியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு இவங்களுக்குமே வந்துட்டு சிவ வழிபாடு ரொம்ப நல்ல சிறந்த சால சிறந்தது. பொதுவாகவே வந்துட்டு விநாயகரை வந்து இவங்க எப்பயுமே வழிபட்டு வரணும்.
ம்.
எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போதும் இவங்களுக்கு விநாயகர் வழிபாடு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். இவங்க அறியாமே பாருங்க, இவங்க வீட்டுக்கிட்ட எங்கேயாவது ஒரு இடத்துல விநாயகர் கோயில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இவங்களோட வீடு அடையாளப்படுத்துறதே விநாயகர் கோயில் சொல்லி தான் அடையாளப்படுத்துவாங்க.
ஓகே. ம், ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைகள் இருக்கும். கால பை பைரவருமே இந்த காலகட்டத்தில், ஏன்னா அந்த ராகு அங்கே வர்றதுனால கால பைரவர் வழிபாடு இவங்களுக்கு ஒரு சாலச்சிறந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும்.
சரிம்மா.
ஒரு தொழில்களில் எனக்கு வளர்ச்சி வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிவன் கோயில் இருக்கக்கூடிய காலபைரவருக்கு வழிபட்டுட்டு சிகப்பு தண்ணியில் வந்துட்டு உங்களுக்கு மிளகு போட்டு விளக்கு ஏற்றுவாங்க. அந்த இருபத்தோரு மிளகு போட்டு ஏற்றிட்டு வந்தாங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு போயிட்டு வந்தால் கூட இவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் ரீதியாக வளர்ச்சியை நோக்கி நகரத்தை நான் பார்க்க முடியும். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயத்துலையுமே வந்துட்டு கொஞ்சம் லேசியாக இருப்பாங்க, அக்கறை எடுத்துக்கணும்.
சூப்பர். ம்.
ஏன்னா சனி இந்த இடத்துல வந்து இப்போ தான் இடம் பெயர்ந்து போயிருக்காரு. ஜென்மத்தில் சனி இருந்தப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு வரும்போது உடல் ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது.
ம்.
குடல் குடல் சம்மந்தப்பட்ட உறுப்புகள், அதாவது வயிறு தொடர்பான விஷயங்கள், முதுகெலும்பு இது சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதிகமாக பேக் பெயின் உங்களுக்கு இந்த டைமில் வந்துட்டு இருக்கும். பேக் பெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இது டென்ஷன் ஆகுறது, தலைவலிக்கிறது, ஒத்த தலைவலி, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம், ம்.
அதுக்கு கொஞ்சம் இவங்களுக்கு ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். எந்த நேரத்துக்கு உழைக்கணும், எந்த நேரத்துக்கு ரெஸ்ட் எடுக்கணுன்றதை இவங்க கால்குலேட் பண்ணிக்கணும்.
புரியுது.
அதிகப்படியாக உழைப்பாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு வீட்டுக்கு எந்த நேரத்துக்கு போகணும், அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இவங்களுக்கு எப்போ ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுல வந்து ஒரு பிரிவினை பார்க்க தெரியாது.
ம்.
ரெண்டுத்தையுமே வந்துட்டு மிங்கிள் பண்ணிப்பாங்க. அதனால என்னவோ வீட்டில் எப்போ பாரு நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா இல்லை நீ வந்து உன் வேலையை என்ன கல்யாணம் பண்ணிருக்கேன்னு தெரியல, நீ எனக்கு நான் நான் ஒய்ஃப் மாதிரியே எனக்கு தெரியல, நீ எப்போ பாரு அது கூடயே உட்காந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
உட்கார்ந்துட்டு இருக்க. ம், ம், ம்.
அது மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
நிறைய குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், நாங்கள் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணினோம், பட் எங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த டைமில் குழந்தை பிறப்புன்றது டெஃபினட்டாக கிடைக்கும்.
சூப்பர்.
அதுவும் ரெட் ட்வின்ஸ் பேபிலாம் பிறக்கிறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்குது நிச்சயமாக.
ஓ! கிரேட். சூப்பர். ஸோ அவங்க எல்லாருக்குமே இப்போ
கல்யாண கல்யாண விஷயமுமே சரி, கல்யாணம் நடக்காதவங்களுக்குமே சரி, தாமத திருமணம் ரொம்ப நாளாக கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஜோடி பொருத்தம்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு லைஃப் பார்ட்னர் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விட்டு கொடுத்து வாழணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒன்று தான். லைஃப் பார்ட்னர் சந்தோஷமாக வச்சுட்டாங்கனாலே இவங்களோட லைஃப் சூப்பராக இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க வெளியில் பார்க்குறதுக்கு தெரியவே தெரியாது, ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன் கொடுக்குற மாதிரியே தெரியாது. ஆனால் அதிகபட்சம் அவங்களோட லவ்வபிள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபேமிலியாக தான் இருக்கும்.
ம்.
ஃபேமிலிக்கு அதை வந்து வெளிப்படுத்திக்க தெரியாது.
ஆமா.
இவங்க வந்து என்னென்னா அந்த ஓப்பன் புக் மாதிரி, நான் வந்து இப்படி தான், என்னால் இதெல்லாம் மாற்றிக்க முடியாது, சில விஷயங்கள் அப்படி இருப்பாங்க. அந்த ஒரு கேரக்டரை மட்டும் அவங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
Super ma'am. So
அப்பாவுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் இணக்கமான உறவு அப்படின்றது இருக்காது.
இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், அது கொஞ்சம் அது எப்பயுமே அப்படிதான்.
ஓகே.
இவங்க ஒரு பக்கம் அப்படி ஒரு வளர்ச்சி நோக்கிமா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த பாண்டிங்கிறது அவ்வளோ பெருசாக இருக்காது.
<laughs> இருக்காது. ஸோ நீங்க சொன்ன மாரி கும்பராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பாசிட்டிவ் தான் சொல்லியிருக்கீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேம்.
பொதுவாக வந்து மேம் இவங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் வந்து திருவண்ணாமலை போயிட்டு வந்துட்டு ஒரு கிரிவலம், பௌர்ணமி நாளில் கிரிவலம் போயிட்டு வந்தாலுமே இவங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும். ஏன்னா இவங்களுக்கும் அந்த மனசுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதாவது நம்ம ராசின்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் இருக்கிற இடத்துல தான் ராசின்னு சொல்லுவோம்.
ஆமா.
அப்போ கும்பராசியில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து என்னன்னா குருச்சந்திரன், ரொம்ப தனிமையாக இருக்க மாதிரி இருப்பாங்க, ரொம்ப லோன்லி ஃபீல் இருப்பாங்க. எனக்கு எல்லாமே இருக்கு ஆனால் எதுவுமே இல்லைன்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவாங்க. யார் கூடயும் கனெக்ட் ஆகுது, ஃப்ரீ மைண்டடாக இருக்க முடியாது, ரொம்ப மனசளவில் ரொம்ப காயப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஓகே.
இவங்கெல்லாம் அந்த கிரிவலம்லாம் போயிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல ஒரு நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், நல்ல லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், இவங்களுக்கு மனம் தெளிவான விஷயங்கள் கூட ஒரு அன்பு அன்பு காட்டக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க.
ம், ம்.
ஒரு ஃப்ரெண்டாக கூட சரி, நீ ஏம்மா கவலைப்படுற, நான் உன் கூட இருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவங்க முடிஞ்ச அளவுக்கு கிரிவலம் போயிட்டு வரும்போது பாருங்கள், இவங்களுடைய லைஃப்பில் பயங்கர டேர்னிங் வரதையும் பார்க்க முடியும்.
Super ma'am. Thank you.